பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் வந்து நேற்று வந்து பிஜேபியோட தேர்தல் அறிக்கை, அதாவது கூட்டணி கட்சியோட தேர்தல் அறிக்கை, அதில் வந்து திரு மோடியினுடைய படமே தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
வேலூர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிஜேபியில இருந்து யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தர் கூட போல, யாருமே போகல. அப்போ பிஜேபியை தவிர்த்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, பிஜேபி வந்தா களம் வந்து மோசமாகுங்கிற ஒரு பயம் இருக்குன்னு தான் அர்த்தம்.
இப்போ அடிக்கடி வந்து திரு பிரதமர் மோடி வந்து உச்சரிக்கும் இன்னொரு வார்த்தை சார், காங்கிரஸ் கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் சட்டங்கள் வந்து மாற்றப்படும், அது பாதிப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. அதே சமயத்தில் காங்கிரஸும் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க.
முதல் கட்ட தேர்தலில் அவர் வாக்குப்பதிவு முடிஞ்சு போச்சு அவர் தொகுதியில. ரெண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகால மீதி பாதி தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. ஆனால் கர்நாடகால இருபது தொகுதிக்கு மேல பிஜேபி இழந்துரும். இதுல
ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பத்து வருஷமாக வந்து இந்த அதிகாரத்து மேலே வந்து ஒரு பற்று இருக்கிற மோடியோட நிலைமை என்னவாக இருக்கும்?
ஒரு டீ விலை என்ன, ஒரு இட்லி விலை என்ன, இருபத்தஞ்சு கிலோ கீழே பேக்கிங் பண்ற ரைஸுக்கு ஜிஎஸ்டி அரிசிக்கு, அதனால அவன் இருபத்தாறு கிலோவா பேக் பண்றான். இப்போ விலைவாசி கூடிருச்சு. அப்ப ஜிஎஸ்டி வரி வருவாயும் கூட தானே செய்யும். அதுல என்ன பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஆனா
பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் வந்து நேற்று வந்து பிஜேபியோட தேர்தல் அறிக்கை, அதாவது கூட்டணி கட்சியோட தேர்தல் அறிக்கை, அதில் வந்து திரு மோடியினுடைய படமே தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடையில் இருந்த பிஜேபி தலைவர் வந்து அந்த மேனிஃபெஸ்டோ புக்கை வந்து வாங்க மாட்டேன்றார். இது வந்து தேர்தல் களத்தில் வந்து இதுதான் இயல்பான, அதாவது யதார்த்தமான நிலையா சார்?
இல்ல, மோடி படம் இருந்தா விழாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணி பலமா இருக்குங்கிற பிரச்சாரம் இருந்தது. நாயுடு அவர் முன்னாள் முதல்வர், தனியான ஒரு செல்வாக்கு உள்ளவர் சந்திரபாபு நாயுடு. பவன் கல்யாண் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், நம்ம ஊர் ரஜினிகாந்த் அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் அவர்லாம் முக்காவாசியாக இருப்பாரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பிஜேபியோட நிக்கிறது வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்றுதான் வர்ணிக்கப்பட்டது. அப்போ சரியான போட்டி வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்குங்கிறது தான் அங்க கள நிலவரமா இருந்துச்சு. ஆனா இப்ப திடீர்னு பார்த்தா மோடி படத்தை தவிர்க்கிறாங்க. அப்போ பிஜேபி பிரச்சாரத்துல இருந்தா ஓட்டு விழாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கிடைச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நம்ம தமிழ்நாட்டிலே வந்துங்க வேலூர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டு திருப்பி நடந்தது இல்ல, கதிரானந்த் எட்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார் இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்ப அதிமுக ஆளுங்கட்சி. வேலூர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிஜேபியில இருந்து யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஒருத்தர் கூட போல. தமிழிசை வந்து அப்போ பிஜேபி இங்க மாநில தலைவர் தமிழிசையா முருகனான்னு தெரியும், ஞாபகம் இல்லை எனக்கு, ரெண்டு பேர்ல ஒருத்தருங்க, யாருமே போகல. டோட்டலாவே பிஜேபி அவாய்ட் பண்ணிட்டு ஆளுங்கட்சியான அதிமுக வேலூர்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணுச்சு. வெற்றி பெற முடியல, ஆனா வெற்றி வித்தியாசத்தை ரொம்ப குறைச்சிட்டாங்க. எட்டாயிரம் ஓட்டுங்கிற லெவலுக்கு குறைச்சிட்டாங்க. ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு எட்டாயிரம் ஓட்டுங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்ட வெற்றின்னு சொல்ல முடியாது. மயிரிழையில் உயிர் தப்பினார், நூல் நிலையில் உயிர் தப்பினார் கதிரானந்த் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வர்ணிச்சாங்க. அப்போ பிஜேபியை தவிர்த்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, பிஜேபி வந்தா களம் வந்து மோசமாகுங்கிற ஒரு பயம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதிமுகவும் அப்போ பிஜேபியோட கூட்டணி கட்சி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ ஆந்திராவிலையும் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கூட்டணி தான். அப்ப தவிர்க்கிறாங்கும் போது ஆந்திரால நிலவரம் கலவரம் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அடிக்கடி வந்து திரு பிரதமர் மோடி வந்து உச்சரிக்கும் இன்னொரு வார்த்தை சார், காங்கிரஸ் கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியல் சட்டங்கள் வந்து மாற்றப்படும், அது பாதிப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. அதே சமயத்தில் காங்கிரஸும் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. உண்மையில் வந்து யார் ஆட்சிக்கு வந்தால் பெரிய பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சட்டத்தை?
இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம உருவாக்கும் போது ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் கட்சி. அப்புறம் எத்தனையோ பிரதமர்கள், ஜவஹர்லால் நேரு, எங்க கல்லூரி காலத்துல லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் அரசியல் சாசனத்தை வந்து மாற்றி அமைக்கிற முயற்சியில யாரும் ஈடுபடலை. இன்னும் சொல்ல போனா இந்திரா காந்தி அம்மா தான் செக்குலாருங்கிற வார்த்தையை கொண்டு வந்தாங்க, மத சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை. அப்பவுமே வந்து அது பிஜேபியின் இன்றைய கொள்கைகளுக்கெல்லாம் எதிரான வார்த்தை தான். அது தியோகிராட்டிக் ஸ்டேட் கிடையாது, நம்ம மதசார்பற்ற நாடு. இது குறித்த வாத பிரதிவாதங்கள் சுப்ரீம் கோர்ட்ல போகும்போது இந்த வருஷத்துல இருந்தாங்க இது மதசார்பற்ற நாடு, அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாதுங்கிற வாதம் வைக்கும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, முன்னாடி அந்த வார்த்தை இல்லை, ஆனா ஐம்பதுல நம்ம அரசியல் சாசனத்தை நிறைவேற்றும் போதே நம்மளோட அடிப்படை நோக்கம் வந்து மதசார்பற்ற நாடுங்கிறது தான். எனவே செக்குலாருங்கிற வார்த்தை இருந்தாலும் இல்லாட்டாலும் ஐம்பதுல இருந்தே நம்ம மதசார்பற்ற நாடு தான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சிருச்சு. அப்போ காங்கிரஸ் கட்சி மாற்றுறதுன்னா அடிப்படை சட்டத்தை, அரசியல் சட்டத்தோட அடிப்படை அம்சங்களை மாற்றுவதற்கு வழி இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். பிஜேபி மாற்றி இருக்கு, முன்னூத்தி எழுபது ரத்து. முன்னூத்தி எழுபது எப்படிங்க வந்துச்சு? ஒரு சிறப்பு சலுகை ஏன் கொடுத்தோம்? ஒரு நாடு, அந்த நாட்டோட மன்னர் அவர் இந்தியாவோட இணையும் போது நம்ம அவருக்கு சில சலுகைகள் கொடுக்குறோம், அப்படித்தானே?
சலுகை
ஆஹ் காஷ்மீர் அப்படித்தானேங்க வருது. இப்ப இந்திரா காந்தி அம்மா மன்னர் மானியத்தை ஒழிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபத்தொன்னு காலகட்டத்துக்கு முன்னாடிங்க. அப்போ மன்னர் மானியத்தை ஒழிக்கக்கூடாது, பிரைவி பர்சஸ், அது வந்து ராஜாக்கள் அவங்கவுங்க சமஸ்தானத்தை இந்தியாவில் இணைக்கும் போது நம்ம கொடுத்த சலுகை. அது போக சில சட்ட சலுகைகள் கொடுத்துருக்கோம், தனிக்கொடி சலுகை கொடுத்துருக்கோம், மன்னர் மானியம் அப்படிங்கிற வாதம் வைக்கும்போது இது சோசியலிஸ்டுக்கு எதிரானதுன்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மா அது பிடிவாதமா அது ராஜ்யசபால தோத்துதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் ஒரு முறை கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்க. அப்போ எப்போதுமே இந்த வாதம் தான், நம்ம கொடுத்த ப்ராமிஸை நம்ம மீறக்கூடாது. இது ஒரு அடிப்படை கூறும். நம்மளே ஒரு வாக்குறுதி தரோம், அந்த வாக்குறுதியை நம்ம மீறக்கூடாது. அப்போ காஷ்மீருக்கு கொடுக்குற சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணும்போது அரசியல் சாசனத்தை பைபாஸ் பண்ணி தான் ரத்து நடந்ததுங்க. இப்பவும் பிரதமர் என்ன சொல்றாருங்க, முன்னூத்தி எழுபது இலக்கு எதுன்னா காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணதோட நினைவாக முன்னூத்தி எழுபதுன்னாரு ஒரு பரப்புரையில.
முன்னூத்தி
ஆமா, அப்போ அரசியல் சாசனத்தை மாற்றுகிற முயற்சியில தொடர்ந்து ஈடுபடுறது பாரதிய ஜனதா ஒன்று. ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்து மோகன்ஜி பாகவத், அப்புறம் வந்து மிகப்பெரிய சித்தாந்த தலைவர் மன்மோகன் வைத்யா, இவங்க எல்லாம் பல முறை இது சொன்ன விஷயம்தான். இடஒதுக்கீடுங்கிறது காலங்காலமா இருக்கு, அதை ரத்து பண்ணணும், அதுக்கு அரசியல் சாசனத்தை திருத்தணும், அரசியல் சாசனத்தின் அடிப்படையை மாற்றணும், இப்படி அவங்க சொன்னதுதான். இதெல்லாம் பழைய வீடியோக்கள் எல்லாமே இருக்கு, பழைய அறிக்கைகள் எல்லாமே இருக்கு. அப்போ அரசியல் சாசனத்தை மாற்ற முனைந்தது, மாற்ற அமை மாற்றி அமைத்தது பாரதிய ஜனதா. காங்கிரஸ் கட்சி அரசியல் சாசனத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. நம்ம வந்து என்ன டிமாண்ட் வைக்கிறோம், தமிழ்நாடு அரசியல் சாசனத்துல வந்து மாநிலங்களுக்கான அதிகார பகிர்வு ரொம்ப குறைவா இருக்கு. உதாரணமா கல்வி, அதை போய் பொதுப்பட்டியல் கொண்டு போயிட்டீங்க. அப்போ ஒரு ட்ரூ ஸ்டேட், ஒரு federal state, India is a union of state, மாநிலங்களின் கூட்டாட்சி அப்படின்னா மாநிலங்களுக்கு அதிகாரமே இல்லாம மாநிலங்களின் கூட்டாட்சி அது எப்படி இருக்க முடியும்? இதுக்கு வந்து அரசியல் சாசன திருத்தங்கள் தேவை. இது நம்ம தொடர்ந்து வச்சுட்டு இருக்கோம். நம்ம மட்டும் இல்ல, பல மாநிலங்கள் வைக்கிற விஷயம் தான். அகாலிதள்லாம் இதுல ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கு. அப்போ அரசியல் சாசனத்தை முற்றிலுமாக ரத்து செய்தல், அரசியல் சாசனத்தில் தேவையான சில பகுதிகளை மாற்றி அமைத்தல், இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு இதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், என்னுடைய அடுத்த கேள்வி, கர்நாடகாவில் வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிற இந்த சூழ்நிலையில முக்கியமான, அதாவது தேவகவுடாவுடைய பேரன் வந்து செக்ஸ் ஹேண்டல் வந்து ஒரு வீடியோ வெளிவருது. இது ஏற்கனவே வந்து பிஜேபிக்கு வந்து நாங்கள் சொன்னோம், இருந்தாலும் வந்து அவர் தான் வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிஜேபிலே வந்து அந்த கருத்தை வந்து வெளியிடுறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை குற்ற செயலா பார்க்கப்படுகிற இந்த இதுல வந்து மோடி வந்து மௌனம் காக்கிறது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆனா இது மௌனம் இது மட்டும் இல்லைங்க, மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் புகார், அந்த வீராங்கனைகள் எல்லாரும் வந்து பிஜேபி எம்பிக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தாங்க, போராடினாங்க. அப்பவும் வந்து இதே மௌனம் தானே அவர் காத்தாரு. மணிப்பூர் மணிப்பூர்ல பாலியல் கொடுமைகளுக்கு ஆளான எத்தனையோ பெண்கள், அந்த வீடியோக்கெல்லாம் வெளியில வந்துச்சு. அப்போ பிரதமர் என்ன சொன்னாரு? அப்போ பொதுவாக வந்துங்க பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா தலைவர்கள் இல்ல எம்பிக்கள் இவங்க பேர்ல புகார்கள் வரும்போது மௌனம் காக்கிறதுங்கிறதா அந்த தலைமை அப்படித்தான் செய்யுது. நீங்க முன்னாடி வந்துங்க ஒரு இங்க ஆர் எஸ் எஸ் தலைவர் ஒருத்தர் சண்முகநாதன் பேர், அவர் மேகாலயா கவர்னரா இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் மேல பல பாலியல் புகார்கள். என்ன தண்டனைன்னா ஒரு தண்டனையும் கிடையாது அவருக்கு. அந்த அவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு, அவரை சைலண்டா இங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்படி பல உதாரணங்கள் வந்து பிஜேபி பாலியல் புகார்கள்ல மௌனம் சாதித்த உதாரணங்கள் பல இருக்கு. இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. அப்போ ரேவண்ணா மீது நடவடிக்கை எடுப்பாங்களான்னா எடுக்க மாட்டாங்க. அவரு முதல் கட்ட தேர்தலில் அவர் வாக்குப்பதிவு முடிஞ்சு போச்சு அவர் தொகுதியில. ரெண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகால மீதி பாதி தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. ஆனால் கர்நாடகால இருபது தொகுதிக்கு மேல பிஜேபி இழந்துரும் இதுல. அதாவது ஒட்டுமொத்தமா பிஜேபியோட மெஜாரிட்டிங்கிறது முன்னூத்தி மூணுல இருந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தோரு தொகுதி தான் கூடுதல். சும்மா சராசரியா முப்பது முப்பத்தஞ்சு தொகுதின்னு வைங்க. இந்த முப்பத்தஞ்சு தொகுதியில பெரிய பாதிப்பு ஏற்பட போறதுங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கர்நாடகா.
அப்ப கர்நாடகால ஏற்படுற பாதிப்பு பிஜேபியோட பெரும்பான்மைக்கு குறி வைக்கிறது. அது இன்னும் அவங்க அதுக்குள்ள போக மறுக்கிறாங்க.
சார், இது என்னுடைய ஒரு அசம்ஷன் கொஷின் தான் சார். ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பத்து வருஷமாக வந்து இந்த அதிகாரத்து மேலே வந்து ஒரு பற்று இருக்கிற மோடியோட நிலைமை என்னவாக இருக்கும்?
மோடி காலத்து தவறுகள் எல்லாமே ரொம்ப பெரிய அளவுக்கு வெளியில வருங்க. இப்போ வேளாண் பெருமக்கள் கடன் ரத்து, இப்படி பல பிரச்சனைகள் தினந்தோறும் தினந்தோறும் போராடிட்டே தான் இருக்கிறாங்க, எதுவுமே செய்யல. ஆனா செலக்டடா ஒரு இருபது பேருக்கு எல்லா சலுகைகளும் காட்டப்பட்டிருக்கின்றன. நமக்கே அது நல்லாவே தெரியும். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஐபிஎல் போட்டி டிக்கெட் விற்கிறாங்க, அதுக்கு எங்கெங்க ஜிஎஸ்டி இருக்கு? இன்னைக்கு பாக்குறேன், ஏப்ரல் மாதம் எங்களது ஜிஎஸ்டி வருவாய் இவ்வளவு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ரொம்ப பெருமைப்படுறாங்க. எப்படி வருவாய் உயர்ந்தது? ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்த விலைவாசிக்கும் இப்பவும் என்னங்க, எல்லாமே விலைவாசி கூடி போச்சு. ஒரு டீ விலை என்ன, ஒரு இட்லி விலை என்ன, இருபத்தஞ்சு கிலோ கீழே பேக்கிங் பண்ற ரைஸுக்கு ஜிஎஸ்டி அரிசிக்கு, அதனால அவன் இருபத்தாறு கிலோவா பேக் பண்றான் இப்போ. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஜிஎஸ்டி பாதிப்பு, விலைவாசி கூடிருச்சு. அப்ப ஜிஎஸ்டி வரி வருவாயும் கூட தானே செய்யும், அதுல என்ன பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஆனா ஐபிஎல் டிக்கெட்டு விற்கிறாங்க, அது விற்பனை தானே, ஜிஎஸ்டி இருக்கா அதுக்கு? ஏன்? ஏன்னா அமித்ஷா பையன் தான் அது அது போட்டிகளை நடத்துறாரு, அவர் தான் கிரிக்கெட் வாரியத்தோட தலைவர். இது நமக்கு தெரிந்த ஒரு பெரிய இமாலய ஊழல். போக போக இந்த இமாலய ஊழல்கள் தேர்தல் களத்திலையும் பிரதிபலிக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இது குறித்த விசாரணை நடக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்ப அப்பழுக்கற்றவர்கள் என்று இப்போது நாம் நினைத்து கொண்டிருப்பவர்கள் பலரின் முகத்திரை கிழியும்.
விரிவான தகவல் எங்களுக்காக நேயர்களுக்காக கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.